Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுர வீடுங்க. 750 சதுரடி இடத்துல 750 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. போர் வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை 55 லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துறாங்க. வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் இருந்து எக்ஸாக்டா 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 750 அடி இடத்துல 750 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 55 லட்ச ரூபாங்க. வீட்டோட விலை 55 லட்ச ரூபாங்க. வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.